ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும்னா night ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம night routine தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் செம்ம மழை. உங்கள் சைடில் மழையா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். வெளியில் செம்ம மழை. இப்போ தான் வந்து வெளியே பார்க்குறேன். காலையிலேருந்தே மழை தாங்க.
அதுக்கப்புறம் மழையை பார்த்துட்டே இருந்தால் என்னங்க பண்ண முடியும்? அடுத்து இட்லி ஊற்றி சட்னி ரெடி பண்ணி சாப்பிட்றலாம் டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன், சட்னிக்கும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து என்னங்க, சாப்பிட வேண்டியது தான். அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பார்சல் பிரியாணி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். நம்ம எப்படி அப்படியே இட்லியை ஓரங்கட்டி எடுத்து வச்சுட்டு பிரியாணிக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். இருக்கிறதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டாச்சு. ஆனால் இட்லி மீந்து போச்சு. இதுதாங்க எங்கள் நைட் நடந்தது. நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வேறு வழியே இல்லை. இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இட்லியும் சட்னியும் எடுத்து வச்சுட்டேங்க. காலையில் அது உப்புமா பண்ணி தான் சாப்பிட்ணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.